அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகரை பற்றிய பல அரிய தகவல்கள் மற்றும் விநாயகருடைய சிறப்புகளை ஒரு தொகுப்பாக வழங்க இருக்கோம். அதோட முதல் பகுதியாக இன்னைக்கு விநாயகருடைய மிக சிறப்பான ஒரு தகவலை பற்றி நாம் எல்லாரும் இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். இது சிறப்பான தகவல் மட்டும் இல்லை, இது பலரும் அறியாத தகவலும் கூட. ஆமாம், அப்படி என்ன தகவல் சொல்கிறேன், அந்த தகவலை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுப்போம். விநாயகர்னு சொன்னாலே சிறப்பு தான். அதிலும் சிறப்பு என்னன்னு பார்த்தா தமிழ் கடவுள் விநாயகர்ன்றது தான். இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும், தமிழ் கடவுள் முருகர் தானே, நீ என்ன புதுசாக விநாயகர்னு சொல்றியேன்னு. உங்களுடைய கேள்வியை நான் தவறுன்னு சொல்ல முடியாது. நமக்கு தெரிஞ்ச வரையில் முருகரை மட்டும்தான் தமிழ் கடவுள் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் விநாயகரும் தமிழ் கடவுள் தான். சரி, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், ஆதாரம் இருக்குது. சங்ககால புலவர்களில் ஒருவரும் தமிழ் பாட்டின்னு அனைவராலும் கொண்டாடப்படும் ஔவையாரே முதல் சாட்சியாக இருக்காங்க. சரி, அப்படி என்ன ஔவையார் விநாயகரை பற்றி சொல்லிட்டாங்கன்னு பார்ப்போம். ஔவையார் அருளிய பல பாடல்களில் ஒன்று இது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையார் விநாயகரிடம் வேண்டுகிறார். ஔவையார் எப்பேற்பட்ட தமிழ் ஞானின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஔவையாருடைய தமிழ் ஞானத்திற்கு யார் காரணம்னு பார்த்தா விநாயகப் பெருமான் தான். அது என்ன மூன்று சங்கத்தமிழ்? தமிழ் மொழி இயற்கையின் சத்தங்களை வைத்து உருவாக்கப்பட்ட மொழியாகும். அவ்வண்ணம் தமிழ் இயல், இசை, நாடகம் என்று மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவை மூன்றும் அடங்கியதுதான் தமிழ் எனக்கூடிய ஒரு மொழி. இத்தகைய சிறப்புகளை தனக்கென கொண்டுள்ள தமிழ் மொழியை யாரிடம் ஔவையார் சென்று கேட்கிறார் என்று தெரிகிறதா? விநாயகப் பெருமானிடம்தான். ஔவையாரே விநாயகப் பெருமானிடம் இருந்துதான் தமிழ் ஞானத்தை பெற்றார் என்றால் விநாயகப் பெருமான் எப்பேற்பட்ட தமிழ் ஞானியாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஔவையார் மட்டும்தான் விநாயகப் பெருமான தமிழ் கடவுள்னு சொல்றதுக்கு சாட்சியாக இருக்காங்களான்னு கேட்குறீங்களா? ஔவையார் மட்டும் இல்லை, முருகப்பெருமானுடைய அனைத்து நூல்களிலும் முதன்மை நூலாக கருதப்படும் திருப்புகழை அருளி செய்த அருணகிரிநாதரும் இதற்கு சாட்சியாக இருக்காரு. சரி, அருணகிரிநாதர் எந்த நூலில் விநாயகரை பற்றி சொல்லியிருக்காருன்னு கேட்குறீங்க? வேற எந்த புது நூலும் இல்லை, முருகப்பெருமானுடைய அனைத்து புகழையும் எடுத்துரைக்கும் திருப்புகழில்தான் விநாயகப் பெருமானை பற்றி அருணகிரிநாதர் சிறப்பித்து கூறியுள்ளார். சரி, திருப்புகழ் முருகப்பெருமானுக்காக இயற்றப்பட்ட நூலாச்சு, அதில் எப்படி விநாயகப் பெருமானை சிறப்பித்து அருணகிரிநாதர் கூறியிருக்கிறாருன்னு கேட்குறீங்களா? உங்களுடைய கேள்விக்கு நிச்சயம் பதில் உண்டு. திருப்புகழின் முதல் பாடலே விநாயகரை துதித்து அருணகிரிநாதர் சிறப்பித்து பாடியுள்ள பாடல்தான். அருணகிரிநாதரின் முதல் திருப்புகழ். கைத்தல நிறைகனி அப்பமடவல் பொறி கப்பிய கரிமுக கடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக மெனவினை கடித்தேகும் மத்தமும் மதியமும் வைத்திடு மரன்மகன் மற்றொரு திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முப்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்பர மெரி செய்த அச்சிவ நுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துய ரதுகொடு சுப்பிர மணிப்படும் அப்புன மதனிடை இபமாகி குர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே என்று அருணகிரிநாதர் விநாயகரை வணங்கி பாடியுள்ளார். இந்த முதல் திருப்புகழ் பாட்டில் ஒரு வரியை கவனித்தீர்களா? முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே என்று அருணகிரிநாதர் விநாயகப் பெருமானை சிறப்பித்து பாடுகிறார். சிவபெருமான் இரண்டு மொழிகளை படைத்தார். ஒன்று தமிழ், மற்றொன்று சமஸ்கிருதம். தமிழ் மொழியின் முதல் எழுத்து ஆனா. அதை முதல் முதலில் எழுதியவர் விநாயகப் பெருமான். எனவேதான் அருணகிரிநாதர் முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே என்று கூறுகிறார். இதில் இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். உலக மொழிகள் அனைத்திற்கும் தாய்மொழியான தமிழ் மொழியை முதல் முதலில் எழுதியதாலே முழு முதற் கடவுளாக விநாயகப் பெருமான் போற்றப்படுகிறார் என்று அருணகிரிநாதர் இதன் மூலம் தெரியப்படுத்துகிறார். எனவேதான் விநாயகப் பெருமானை முதல்வோனே என்று அன்புடன் பாசத்துடன் அருணகிரிநாதர் பக்தியுடன் பணிகிறார். தமிழ் மொழியை முதல் முதலில் எழுதிய தமிழ்க் கடவுள் விநாயகப் பெருமானின் மேலும் ஒரு சிறப்பை காண்போம் வாருங்கள். விநாயகர் என்று சொன்னாலே அனைவருக்கும் முதலில் ஞாபகத்திற்கு வருவது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தான். தமிழகத்தில் உள்ள பழமை வாய்ந்த திருக்கோவில்களில் ஒன்றுதான் நாம் கற்பக விநாயகர் திருக்கோவில். அக்கோவிலில் அருள் பாலித்து வரும் கற்பக விநாயகர் சிலை ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் வடிவில் அமைந்திருப்பது மிக சிறப்பு வாய்ந்த விஷயம். அதைவிட மிக சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னவென்று பார்த்தால், தமிழ் வழியில் பிரணவ மந்திரத்தின் ரூபத்தில் விநாயகப் பெருமான் அருள் பாலிப்பது தமிழுக்கே சிறப்பு. இத்தனை ஆதாரங்கள் போதாதா விநாயகப் பெருமானும் தமிழ்க் கடவுள் என்று கூற? இனி முருகப்பெருமான் மட்டுமே தமிழ்க் கடவுள் என்று கூற வேண்டாம். முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் இருவருமே தமிழ்க் கடவுள் என்று பெருமையுடன் கூறுங்கள். இவ்விரு சகோதரர்களால் தமிழுக்கே பெருமை. தமிழ்க் கடவுளான விநாயகப் பெருமானின் பிறந்த நாளான விநாயகர் சதுர்த்தியை நாம் அனைவரும் மிக சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல பல வீடியோ நம்ம சேனலில் வர இருக்கு. அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.